அம்பிகையின் வடிவேயான துதி. அவளுடைய குணம் வேறே, ரூபம் வேறே இல்லை. இந்த ஸ்தோத்திரமும் அவளுக்கு வேறே இல்லை. அவளுடைய அனந்த கல்யாண குணங்கள் கேசாதி பாதமாக அவயவங்களில் ஒரு ரூபம் எடுத்துக்கொண்டது போலவே அந்த அவயவ வர்ணனையை கேசாதி பாதம் பண்ணியுள்ள இந்த ஸ்தோத்திரமாகவும் வாக்கு ரூபம் சொல் உருவம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது இதை பாராயணம் செய்தால் இன்ன பலன் கிடைக்கும் என்று சொல்வது வழக்கம். அதற்கு பலஸ்ருதி என்று பெயர். சௌந்தர்யலஹரி கடைசி ஸ்லோகமோ வாங்மயியாக சொற்பிரபஞ்சம் முழுவதுமாக உள்ள அம்பாளிடமிருந்தே ஏதோ ஸ்வல்ப வாக்குகளை எடுத்து அவளுக்கே ஸ்தோத்திரம் என்று பண்ணிய அசட்டு சாகசம்தான் இந்த ஸ்தோத்திரம் என்று ஜெகதாச்சாரியால் ஒரே அடக்கமாக சொல்லி சமர்ப்பணம் பண்ணுவதாக இருக்கிறது. அதற்கு முந்தின ஸ்லோகம்தான் பலஸ்ருதி மாதிரி இருக்கிறது. பலஸ்ருதி மாதிரி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இதை பாராயணம் பண்ணுவதால் இன்ன பலன் கிடைக்கும் என்று அதிலும் சொல்லியிருக்கவில்லை. பொதுப்படையாக உன்னை உபாசிப்பவன் இன்ன பலன்கள் அடைகிறான் என்றே சொல்லியிருக்கிறது. அவை என்ன என்று அப்புறம் இந்த ஸ்லோகத்திற்கு வருகிற போது பார்த்து கொள்ளலாம். இங்கே சொல்ல வந்தது, ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திர பாராயண பலன் என்று போட வேண்டிய இடத்தில் அம்பாளை உபாசிப்பதன் பலன் என்று போட்டிருப்பதைத்தான். ஏன் அப்படி போட்டார்? இரண்டு காரணம் சொல்லலாம். ஆச்சாரியாளுக்கு அகம்பாவம் லேசமும் இல்லாததால் தாம் பண்ணிய ஸ்தோத்திரத்திற்கு அந்த பலன்களை தருகிற சக்தி இருப்பதாக சொல்லிக்கொள்ள எண்ணமில்லை என்பது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த ஸ்தோத்திரமே அம்பாளுடைய ஸ்வரூபம்தான், அவளுடைய சொல் வடிவம்தான். ஆனபடியால் இதை பாராயணம் பண்ணுவதே அவளை உபாசிப்பதுதான் என்பதே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்தரிக்கப்படும் தேவி ஸ்வரூபமாக இருக்கும்போது அதன் பாராயண பலனே தேவி உபாசனையின் பலனை தரத்தானே செய்யும். இதைத்தான் அந்த ஸ்லோகத்தில் குறிப்பால் உணர்த்தியிருப்பதாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். சாக்ஷாத் பராசக்தியின் ரூப சௌந்தரியமே நம்முடைய பகவத்பாதாளின் வாக் சௌந்தரியமாக அவதாரம் பண்ணியிருப்பதுதான் சௌந்தரிய லஹரி. தேவாமிர்தத்தில் ஊறப்போட்ட ரசாளு என்று நடுவிலே சொன்னேனே, அது இதைத்தான். அனுக்கிரக ரசம் நிறைந்த அழகு ரூப மாம்பழம் அம்பாள். அவளே அதை பாட ஆச்சாரியாளுக்கு கொடுத்த வாக்கு தேவாமிர்தம். ஆச்சாரியாளின் கவிதா வாக்கான தேவாமிர்தத்தில் ரசாளுவான அம்பாளின் அழகு கனி போல கனிந்த அழகு ஊறி வருகிறது. ஆனந்தலகரி என்ற தலைப்பு அத்வைதமும் சாக்தமும். சௌந்தர்யலகரியின் பின்பாகம் அம்பாளுடைய அழகைச் சொல்கிறது. முன்பாகம் முக்கியமாக அவளுடைய சக்தியைச் சொல்கிறது. பின்பாகம்தான் அசல் சௌந்தர்யலகரி, முன்பாகம் ஆனந்தலகரி. சக்தி மகிமையை ஓஹோ என்று போற்றியே முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. பின்னே சக்தி லகரி என்று தலைப்பு போடாமல் ஆனந்தலகரி என்பானேன்? இந்த ஆனந்தம் சித் என்ற அறிவில் இருந்து உண்டாகிறது. அந்த சித் அறிவு என்னவென்றால் பிரம்மம் தன்னைத்தானே தெரிந்து கொள்வதான அறிவுதான்.
ஞானம் என்றால் அதுதான் ஞானம். சரி, தன்னைத்தானே தெரிந்து கொள்வது என்றால் என்ன? தன்னுடைய உள்நிலையான ஆடாத அசையாத சாந்த தன்மையை தெரிந்து கொள்வதுதான் என்று அத்வைத சாஸ்திரம் முடித்துவிடும். ஆனால் சாக்த சாஸ்திரங்களில், குறிப்பாக ஸ்ரீவித்யையில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இங்கேயும் அந்த ஆடாத அசையாத சாந்த தன்மையை சொல்லியிருக்கிறது. காரியமில்லாத குணங்களில்லாத அந்த நிர்குண தத்துவத்தை சொல்லியிருக்கிறது. அதோடு கூட இத்தனாம் பெரிய காரிய லோகத்துக்கும் அந்த பிரம்மம்தானே அடிப்படையாக இருக்கிறது. அதிலே உள்ள குணங்கள் எல்லாவற்றுக்கும் அதுதானே ஆதாரமாக இருக்கிறது என்ற விஷயத்தையும் சாக்தம் கவனிக்கிறது. காரிய லோகத்திற்கு ஆதாரமாக இருந்து நிர்வாகம் பண்ணுவது என்பது ஒரு மகா பெரிய சக்தியை கொண்டுதானே நடக்கக்கூடும். சாந்த பிரம்மத்துக்கே இப்படிப்பட்ட மகாசக்தி இருக்கிறது என்பதை சாக்தம் வலியுறுத்தி சித்தாந்தம் பண்ணியிருக்கிறது. அந்த ரீதியில் சௌந்தர்யலஹரியை சாக்த ஸ்தோத்திரமாகவே ஆச்சாரியால் அனுகிரகித்து இருப்பதால் அந்த சித்தாந்த ரீதியில் பார்க்கும்போது பிரம்மத்தின் சித்தான தன்னைத்தானே அனுபவித்து அறியும் ஞானம் என்பது அதன் உள்நிலையாக இருக்கும் அத்வைதமான சாந்தத்தின் அறிவாக இருப்பது மாத்திரமில்லை, அதோடு கூட துவைதமான பிரபஞ்சம் வெளிப்படும்படியான ஆதாரமாக இருப்பதில் தான் எப்பேற்பட்ட சக்திமயமாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டிருக்கும் அறிவாகவும் இருக்கிறது. பிரம்மத்தின் ஞானானுபவத்தில் இப்படி சக்திமயமாக இருக்கிற ஆஸ்பெக்டுக்கே சாக்தம் முக்கியத்துவம் தருகிறது. சக்தியை வைத்தே ஏற்பட்ட மதம் வேறே எப்படி இருக்கும்? அந்த சக்தியை சித் ரூபமாகவே அது சொல்கிறது. ஒருத்தருக்கே இரண்டு அறிவு இருக்க முடியாததால் பிரம்மத்தின் உள் சாந்த அறிவும் அவள்தான் என்று சாக்தம் சொல்கிறது. பிரம்மம் சத் சித் ஆனந்தமாக இருக்கிறது என்பதில் சத் என்கிற ஆதாரமான நித்திய தத்துவமே சிவன், அதன் அறிவான சித்தே அம்பாள் என்கிறது. அறிவில்லாமல் ஒரு சத் இருப்பது என்பதோ, சத்தியமான ஆதாரமில்லாமல் ஒரு சித் இருப்பது என்பதோ நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம் இல்லையா? அதனால் சத் சித் என்ற சிவசக்தி எப்போதும் சேர்ந்து இருப்பவர்கள், ஒருத்தர் இல்லாமல் மற்றவர் கிடையாது. சத் சித் ஆனந்தத்தில் ஆனந்தம் என்பது என்ன? ஆனந்த லகரி என்று பேரென்றால் அந்த ஆனந்தம் என்ன என்பதுதானே நம் கேள்வி. பிரம்மம் தான் சித் பூர்ணமாக இருப்பதை அறிந்து அனுபவிப்பதில் பெறுகிற பெரிய நிறைவுதான் ஆனந்தம். அத்வைதப்படி பிரம்மம் தன்னுடைய நிர்குணமான சாந்த நிலையின் ஞானானுபவத்தில் பெறுகிற நிறைவுதான் இப்படிப்பட்ட ஆனந்தம். ஸ்ரீவித்யையும் இதை ஆக்ஷேபிக்கவில்லை. ஆனால் சித் விஷயமாக சொன்னாற் போலவே இங்கேயும் சக்தி விலாசத்திற்கு முக்கியம் கொடுத்து அதையும் சேர்த்து சொல்கிறது. என்ன சொல்கிறது என்றால், பிரம்மத்தின் அறிவாக இருக்கப்பட்ட சித் தன் சக்தியை வெளிப்படுத்தி துவைத பிரபஞ்ச லீலை செய்வதிலும் நிறைவை பெறுகிறது.
அதனால் சிதானந்தம் என்பது சக்தி விலாச ஆனந்தமும் தான் என்கிறது. ஆனாலும் ஒன்று கவனத்துக்கு வருகிறது. சிவானந்தம் சாந்தானந்தம் என்பது போல சக்தியானந்தம் சக்தி ஆனந்தம் என்று வழக்கு இல்லை. சிவசப்தமும் சாந்தமான சத் வஸ்துவை குறிப்பதனால் சிவானந்தம் என்பதும் சாந்த அனுபவ ஆனந்தம்தான். பிரம்மானந்தம் என்கிற போதும் சாந்தமான ஆனந்தத்தைத்தான் நினைக்கிறோம். ஆத்மானந்தம் என்னும் போதும் இப்படியே சக்தி, குணம், காரியம் ஆகியவற்றை சம்பந்தப்படுத்தாமல் சாந்தமாக, நிர்குணமாக, நிஷ்கிரியமாக இருக்கும் அனுபவமாகவே நினைக்கிறோம். ஏன் அப்படி என்றால், ஒரு சக்தி இருக்கிறதென்றால் அது இருப்பது எப்படி தெரியும்? அதை காட்டி வெளிப்படுத்தி காரியம் பண்ணினால்தான் தெரியும். சும்மா இருந்தால் எப்படி சக்தி தெரியும்? சக்தியின் அனுபவமும் தெரியும். சக்தியாயிருப்பதை அனுபவித்து அறிய முடியும். ஜீவாத்மாக்களான நம்மை பொறுத்தமட்டில் இப்படி காரியத்திலே போனோமேயானால் நம் உள்நிலையான சாந்தத்தை தெரிந்து கொள்ளவே முடியவில்லை. காரியத்தில் போகும்போது நமக்கு சாந்தி கலைந்து விடுகிறது. வெளி இழுப்புகளிலேயே இழுபட்டு கொண்டு சதாவும் சஞ்சலப்படும்படி ஆகிறது. இது ஓயாதா, காரியமில்லாமல் அமைதியாக ஆக மாட்டோமா என்று இருக்கிறது. ஆச்சாரியால் அத்வைத சித்தாந்தம் பண்ணிய போது அதனால்தான் காரிய பிரபஞ்சத்தை ஒரு மாயமான காணல் நீராக பாவித்து அடியோடு ஒதுக்கிவிட்டு சாந்தமான ஆத்மாவிலேயே நிலைத்து நிற்கும்படி சொன்னார். அப்போதுதான் ஜீவன் பிரம்மமாகவே இருப்பதும் அத்வைதம் சொல்லும் காரியமில்லாத சாந்த பிரம்மமாகத்தான் ஜீவன் இருக்க முடியுமே தவிர சகல காரியத்திற்கும் மூலமான சர்வ சக்தியாக இருக்க முடியாது என்பது வெளிப்படை. இப்படி சாந்தத்தில் ஜீவனும் பிரம்மமும் அபேதமாக ஐக்கியமாகிற மோட்சத்தை ஸ்ரீவித்யாதி ஸ்ரீவித்யை முதலான சாக்த தந்திரங்களில் சிலவும் சொல்கின்றன. ஜீவாத்மாவுக்கு இப்படிப்பட்ட மோட்சத்தை பராசக்தியே அனுகிரகிப்பதாகவும் அவை சொல்கின்றன. இவ்வாறு ஜீவாத்மாவுக்கு முடிந்த முடிவான பூர்ணானந்தம் சக்தியில் இல்லாமல் சாந்தத்திலேயே இருப்பதால்தான் ஜீவானந்தம் சாந்தானந்தங்களே சொல்லப்படுகின்றன. சக்தியானந்தம் என்று ஒன்றை சொல்வது இல்லை. ஆனால் சாந்தத்தில் சிதானந்தம் என்கிற போது அது முக்கியமாக சக்தி ஆனந்தம்தான். சின்மயமாக பேரறிவாக பிரம்மம் இருப்பதன் ஆனந்தமே சிதானந்தம். அதேதான் ஞானானந்தம் என்பதும். சாக்தத்தில் இந்த சிதானந்தத்தை சொல்லும்போது அந்த சாஸ்திரப்படி அம்பாளே சித் ஸ்வரூபிணியானதால் அவள் தன்னுடைய சக்தி விலாசத்தால் துவைத பிரபஞ்ச லீலை செய்வதில் அடையும் நிறைந்த சந்தோஷமும் விசேஷமாக குறிப்பிடப்படுகிறது.